Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஏழுமலையான் மலையாக காட்சி தரக்கூடிய ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து வைரலானதை பார்க்க போகிறோம். திருப்பதி என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது ஏழுமலையான் தான். திருப்பதியில் ஏழுமலையான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு மலைக்கு மேலே அமர்ந்திருக்கிறாரு. மேலும் அவருடைய ஏழு மலையும் ஏழு விதமான அதிசயங்களை கொண்டிருக்கு. அதில் திருப்பதி ஏழுமலையானுடைய மலைப்பாதையில் திருப்பதி ஏழுமலையான் முகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நின்ற கருவறை காட்சியில் எப்படி இருக்கோ அதே போல் மலையில் வந்து ஒரு இடத்துல அந்த மாதிரியான காட்சியானது இருக்குது. அந்த காட்சி இருக்கிறதுனால திருப்பதி ஏழுமலையான் மலையாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பக்தர்கள் அவ்வப்போது சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூக்கள்லாம் சாத்துவது வழக்கம். அந்த மாதிரி இப்போ நடந்த அந்த ரீசண்டான டைமில் அந்த அபிஷேக ஆராதனையுடைய வீடியோவை தான் நாம் பார்க்க போகிறோம். அதை இந்த வீடியோவில் பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான் வந்து மலையாக கூட இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியும். இந்த காட்சியை பார்த்தா கண்டிப்பாக அனைவராலையும் உணர முடியும். ஸோ இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். மேலும் திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய 5 பெருமாள்கள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏழுமலையானுடைய ரகசியங்கள் பார்க்குறது கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஏழுமலையானுடைய ரகசியத்தை இந்த வீடியோவில் அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. ஏழுமலையானுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பதி மலையில் வந்து ஏழுமலையான் காட்சி தரக்கூடியதை வந்து பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையானை பார்த்த புண்ணியம் அத்தனை பேருக்கும் கிடைக்கும். கருவறையில் ஏழுமலையானை நினைச்ச நேரத்தில் நம்ம வந்து பார்க்க முடியாது. அவரை பார்க்கறது வெறும் ஒரு செகண்ட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இது போல் வீடியோக்களை பார்க்கும்போது ஏழுமலையானை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி நமக்கு உணர முடியும். ஸோ முதல்ல வீடியோவை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் திருப்பதியை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி திருப்பதியுடைய மலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மலையில் முகம் போலவே காட்சி அமைஞ்சிருக்குங்க. அந்த காட்சிக்கு அபிஷேக ஆராதனைகள், பூக்கள் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்க. இந்த வைரலான வீடியோ பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையானுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்படி உணர்ந்திருந்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானே போச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை பெருமாளே போச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது பெருமாளுடைய அருள் இன்னும் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். இப்போ வாங்க திருப்பதி மலையை பற்றியும் திருப்பதி பெருமாளுடைய ரகசியங்கள் பற்றியும் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே அரிதான ஒரு தாள்கள். அதனால் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இனி பார்த்து இந்த தாள்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஏழுமலையான் கோவில் பற்றிய அரிய தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரியாமல் இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க.
அதாவது திருமலை திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில் இந்திய அளவில் மட்டுமின்றி உலகத்திலேயே அதிக வருமானம் பெறக்கூடிய இந்து கோவிலாகவும் வருடம் முழுவதும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய கோவிலாகவும் இருக்கு. பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அபூர்வ சக்திகளையும் உள்ளடக்கி இருக்கிறது தான் திருமலை. இந்த மலையே சந்திரக்கல்லால் ஆனது என சொல்லப்படுகிறது. அதனால்தான் இங்கு அதிகமானவர்கள் ஈர்க்கப்பட்டு வருவதாகவும் ஒரு காரணம் சொல்லப்படுது. அதே போல திருமலை சந்திரன் மற்றும் குபேரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடமாக பார்க்கப்படுது. சந்திரனுக்குரிய தெய்வமாக விளங்குபவர் திருமால். அதனால் திருமலை திருப்பதி சந்திர பரிகார தலமாகவும் பார்க்கப்படுகிறது. இங்கு சுக்கிரன் மற்றும் குபேரனுடைய ஆதிக்கம் நிறைந்திருப்பதாலேயே திருமலையில உண்டியல்ல பணம் கோடி கணக்கில் கொட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமலை திருப்பதின்னு சொன்னாவே நம்மளுக்கு ஒரு வைப் உண்டாகும் உடலுக்குள்ள. அந்த அளவுக்கு திருமலை திருப்பதி பாசிட்டிவான ஒரு இடமாக பார்க்கப்படுது. உலகுடைய பணக்கார கடவுளாக இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஏராளமானவர்களுக்கு குலதெய்வமாக இருந்து வருகிறாரு. கலியுகத்தில் கேட்டதை தருவதற்கும் பக்தர்களுடைய துயரங்களை போக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாக இருப்பவரும் திருப்பதி ஏழுமலையான். இவரை காண தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் எத்தனை குளிர் மழை கூட்ட நெரிசல் இருந்தாலும் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருவது இவருடைய சிறப்பை உறுதிப்படுத்துது. அதே போல திருமலையில் குவியக்கூடிய பக்தர்கள் உண்டியில் வசூலாகக்கூடிய காணிக்கையே பக்தர்கள் ஏழுமலையான் மீது கொண்டுள்ள பக்தியை சொல்லி காட்டுகிறது. எத்தனையோ பெருமாள் கோவில்கள் இருந்தாலும் திருமலை திருப்பதி பக்தர்களை ஈர்ப்பதற்கு காரணம் இங்கு நிறைந்திருக்கக்கூடிய அற்புதங்கள் மட்டுமே. இதன் மகிமைகளை பெருமைகளை வியக்க வைக்கக்கூடிய ஆச்சரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். திருமலை பற்றிய பலரும் அறியாத பல அரிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அவற்றுல திருமலையில் உள்ள 5 ஸ்ரீனிவாசா பெருமாள்கள் மற்றும் ஏழுமலை பற்றிய அற்புதமான அரிய தாள்கள் தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய 7 மலைகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பற்றியும் இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. திருப்பதியில் இருக்கக்கூடிய 7 மலைகளுக்கு வெங்கடாமலை, சேசமலை, வேதமலை, கருடமலை, ரிஷபமலை, ஆஞ்சனமலை, ஆனந்தமலை என்று பெயர். இவற்றுள் வெங்கடமலையில்தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 7 மலைகளும் சப்தகிரி என்று அழைக்கப்படுது. ஸோ இதில் வெங்கடமலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேம் என்றால் பாவம், கடை என்றால் போக்குவது, பாவங்களை போக்கக்கூடிய மலை என்பதால் இதை வெங்கடமலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மூலவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர். இவரது திருமேனி, அதாவது இவருடைய திருமேனி அரிய வகை சாலிகிராமத்தால் ஆனது. இது 6 மலைகளை கடந்து 7வது மலையாக விளங்குகிறது. மேலிருந்து பார்த்தால் இதுவே முதல் மலை. இது வெங்கடேத்திரி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததா ரெண்டாவதா சேசமலை. திருமால் ஸ்ரீனிவாசராக அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்ததால் அவரை தங்குவதற்காக ஆதிசேஷன் மலையாக வந்தார். எனவே அவரது பெயரால் இது ஆதிசேஷ மலை என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசேஷன் என்ற கோலத்தில் பெருமாளை தாங்கிக் கொண்டிருப்பதாக கருதப்படக்கூடிய சேஷமலை இரண்டாவது மலையாக இருக்கு. இது சேஷாத்திரி என்றும் அழைக்கப்படுவது உண்டு. அதுக்கப்புறமா மூன்றாவதா வேதமலை. 4 வேதங்களும் இங்கு மலை வடிவில் இங்கு பெருமாளை வழிபட்ட காரணமாக குறிப்பிடப்படுது. அதாவது 4 வேதங்களும் இங்கு மலை வடிவில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்ட காரணத்தினால வேதமலை என்று அழைக்கப்படுகிறது. இது நாராயணத்ரி என்றும் அழைக்கப்படுவதற்கு காரணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அதாவது நாராயணத்ரி என்று அழைக்கப்படக்கூடிய வேதமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் இதுதான். 4 வேதங்களும் இங்கு மலை வடிவில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்தது தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருடமலை. அதாவது நான்காவதாக இருக்கக்கூடிய கருடமலை. பெருமாளை வணங்குவதற்காக வந்த கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து எடுத்து வந்த மலை என்பதால் இது அவருடைய பெயரால் சூட்டப்பட்டு கருடமலை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு கருடாத்திரி என்றும் அழைக்கப்படும் இன்னொரு பெயர். அதுக்கப்புறமா ஐந்தாவதா ரிஷப மலை. ரிஷபன் என்ற அசுரனுக்கு எங்கு திருமால் மோட்சம் அளித்ததால் இது விஸ்ருப மலை என பெயர் பெற்றது. இது விஸ்ருபத்ரி என்றும் அழைக்கப்படுவது உண்டு. அதுக்கப்புறமா அஞ்சன மலை. ஆஞ்சநேயருடைய தாயான அஞ்சனை குழந்தை பாக்கிய வேண்டி திருமலையில் உள்ள ஆதிவராக பெருமாளை நோக்கி தவம் இருந்தாங்க. இதன் பலமாக ஆஞ்சநேயரை பெற்றார். சிறந்த ராமபக்தரான ஆஞ்சநேயர் அவதரிக்க காரணமாக ஆஞ்சனை தவம் செய்த மலை என்பதால் இது அஞ்சன மலை என்றும் அஞ்சனாத்திரி என்றும் அழைக்கப்படும். இதுதான் ஆறாவது மலை. அடுத்ததா ஏழாவது மலை ஆனந்த மலை. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை நடுவராக இருந்து திருமால் தீர்த்து வைத்து இருவரையும் மனம் குளிர செய்ததால் இந்த மலைக்கு ஆனந்த மலை என்று பெயர். இது நீலாத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இப்படி 7 மலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதியில் இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள், ரகசியங்கள் இதெல்லாம் தான். அதே போல் திருமலை திருப்பதியில் 5 ஸ்ரீனிவாச பெருமாள்கள் வீற்றிருந்து அருள் செய்கிறார்கள் என்று குறிப்பிடப்படுது. இவர்களுக்கு பஞ்ச பெயர்கள் உண்டு என்று குறிப்பிடப்படுது. அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய போயிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் வேணும்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த வீடியோவில் மலையாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த அதிசயத்தையும் பார்க்கணும். அதே சமயம் பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய அந்த சில ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதெல்லாம் உங்கள்கிட்ட லைவாக வீடியோவையும் இந்த தாள்களையும் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களையும் இந்த வீடியோவும் பார்த்து அவங்களும் உங்களை போல் பெருமாளுடைய அருளை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது பெருமாளுடைய மகிமைகளை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே கூட நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.